கவிதை சுவாசம் கொள்ளும் உயிருள்ள காதல். கவிதை சுவாசம் கொள்ளும் உயிருள்ள காதல். அன்பே நீ மௌனமானால் எனக்கு செத்துவிடத் தோன்றுமடி. சிந்தும் மழைத்துளிகள் மேகத்துள் மீண்டும் திரும்புவதில்லை. நீ காட்டிய தூய அன்பும் என்னை விட்டு திரும்புவதில்லை. உன் பெயரின் எழுத்துக்களை என் சுவாசம் இழுக்கும் போதெல்லாம் என் இதயத்தின் நரம்புகள் புதைத்து வைக்குமடி. நிலா தேய்ந்து போகும் நேரமெல்லாம் இரவு வருவதற்கில்லை, மீண்டும் இரவை போக்குவதற்கே. நீ என் வாழ்வின் இருளை போக்கும் நிலா. சிறந்த ஓவியன் தன் ஓவியத்தை அழகாக்க இரவும் பகலும் உழைப்பான். ஆனால் உன் அழகை மெருகூட்ட நீ எதுவும் செய்வதில்லை. நீ அழகு, உன் அழகு இயற்கை தந்த கொடை. வானத்தில் தெரியும் நிறைந்த பௌர்ணமி. விதை நிலத்தில் இருந்து மண்ணை முட்டி மோதி வெளியேறுகிறது. காதலும் ஆரம்பம் விதை போன்றதே, ஆனால் அது விருட்சமாகிறது. நீ மௌனமானால் எனக்கு செத்துவிடத் தோன்றுமடி. எம் காதல் சுவாசம் செய்யும் உயிருள்ள காதல். அன்பே நீ மௌனமானால் எனக்கு செத்துவிடத் தோன்றுமடி. சிந்தும் மழைத்துளிகள் மேகத்துள் மீண்டும் திரும்புவதில்லை. நீ காட்டிய தூய அன்பு என்னை விட்டு திரும்புவதில்லை. உன் பெயரின் எழுத்துக்களை என் சுவாசம் இழுக்கும் போதெல்லாம் என் இதயத்தின் நரம்புகள் புதைத்து வைக்குமடி. நிலா தேய்ந்து போகும் நேரமெல்லாம் இரவு வருவதற்கில்லை, மீண்டும் இரவை போக்குவதற்கே. நீ என் வாழ்வின் இருளை போக்கும் நிலா. ஒரு சிறந்த ஓவியன் தன் ஓவியத்தை அழகாக்க இரவும் பகலும் உழைப்பான். ஆனால் உன் அழகை மெருகூட்ட நீ எதுவும் செய்வதில்லை. உன் அழகு இயற்கை தந்த கொடை. வானத்தில் தெரியும் நிறைந்த பௌர்ணமி. உன் அழகு இயற்கை தந்த கொடை. வானத்தில் தெரியும் நிறைந்த பௌர்ணமி. விதை நிலத்தில் இருந்து மண்ணை முட்டி மோதி வெளியேறுகிறது. காதலும் ஆரம்பம் விதை போன்றதே, ஆனால் அது விருட்சமாகிறது. நீ மௌனமானால் எனக்கு செத்துவிடத் தோன்றுமடி. எம் காதல் சுவாசம் கொள்ளும் உயிருள்ள காதல். விதை நிலத்தில் இருந்து மண்ணை முட்டி மோதி வெளியேறுகிறது. காதலும் ஆரம்பம் விதை போன்றதே, ஆனால் அது விருட்சமாகிறது. நீ மௌனமானால் எனக்கு செத்துவிடத் தோன்றுமடி. எம் காதல் சுவாசம் கொள்ளும் உயிருள்ள காதல். எம் காதல் சுவாசம் கொள்ளும் உயிருள்ள காதல். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள், பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. முடிந்தால் இந்த கவிதை பார்த்த பின்பு கவிதையின் ரசிகர்கள் என்பதை உங்களை அடையாளப்படுத்தும் லைக்கை மறந்துடாமல் செய்யுங்கள். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.